ரொம்ப சுலபம்பா. உன் வாழ்க்கையில நீ படிக்கிறியோ இல்லையோ, கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும். அதுக்கு நம்ம வந்துட்டோம்னு வச்சுக்க, நீ குப்பை காடுல இருந்தா கூட உன்னை ராஜாவா மாத்திடுவார். ஆமா, நீ பிஹெச்டி படிச்சுட்டு கூட, நல்லா கேளுங்க, பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கலாம், ஆனா இந்த அறிவு இல்லைன்னு வச்சுங்க, வேஸ்ட். கழுதைக்கு எங்கடா கற்பூர வாசனை அப்படின்ற மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் கிறிஸ்தவர்கள் இப்படி இருக்கிறாங்க. ஒருத்தர் சொன்னார், அதை நான் உங்களுக்கு சொல்றேன். சிக்கன் மசாலா அது 3 ஹவர் அங்க இருந்தா கூட அந்த எவர் சில்வர் ஸ்பூனுக்கு அந்த மசாலானா என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கக்கூடாது. இன்றைக்கு கடைசியா சொல்றேன், இந்த வாலா மாறிட்டா, சுவரா மாறிட்டா நம்ம ஃபீலிங்ஸ் எல்லாம் கண்டெயின் பண்ணுது. ரெண்டாவது, நம்ம பிரிசர்வ்டா இருக்கிறோம், பாதுகாக்கப்பட்டவங்களா இருக்கிறோம். கரெக்டா? நம்முடைய கற்பு, நம்முடைய பரிசுத்தம், நம்முடைய தூய்மை எல்லாம் காத்துக்க முடியும். யார் யார் என்ன பேசினாலும் என்ன பண்றோம்? வானாசாமி, கர்த்தருடைய பயம். இன்னைக்கு உனக்கு ஒரு காரியம் இருந்துச்சுன்னா போதும். என்ன தெரியுமா? எனக்கு கடவுள் பயம் இருக்கணும்பா, அது இருந்தா போதும், நான் எந்த உலகத்திலயும் நான் தப்பிச்சிடுவேன். புரியுதா? கடவுள் பயம்னா பேய் கண்டா பயம், அந்த பயம் இல்ல, மரியாதை, அவருடைய நட்பை நான் இழந்துடக்கூடாது, அவருடைய உறவு எனக்கு தேவை அப்படின்னு சொல்றது. சுவர்னா என்ன அர்த்தம்னா, என்ன மாதிரி ஆளுங்க உள்ள வரணும், எந்த ஆளாக வரக்கூடாது, எந்த மாதிரி ஆளுங்களை வெளியே வைக்கணும், எந்த மாதிரி ஆளுங்க உள்ள வைக்கணும். சுவருக்கு தான் தெரியும். கதவு என்ன பண்ணுது? டிங் டாங் டிங் டாங், யார் வேணாலும் வா, நாய் வா, பூனை வா, எலி வா, யார் வேணாலும் வான்னு. கடினமா இருக்குது நான் சொல்றது, தப்பிக்க மாட்டோம் இல்லாட்டா. இன்னைக்கு உன் வாழ்க்கையில சுவர் மாதிரி இருக்கணும் தம்பி. சுவர்னா யார் உள்ள வரணும், யார் உள்ள வரணும், அவன் வெளியே இருக்கணும், இவன் உள்ள இருக்கணும், இது தெரியணும். எல்லார்ட்டையும் பல்ல காமிச்சிட்டு சிரிச்சிட்டு உள்ள விட்டோம்னு வச்சுக்கோ, நம்ம வாழ்க்கையில சில வீடு இருக்கு பாத்தியா, கட்டிட்டு கட்டி முடிக்காம இருக்கும். ஆனா அத மாதிரி அதுல நாய் எல்லாம் போய் எச்சம் பண்ணி வீடு நாசமா இருக்கும். நம்ம வாழ்க்கை பலர் வந்து நாசம் பண்ணிட்டு போயிருவாங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன சொல்றாரு? என் ஆடு என் சத்தத்தை கேட்கும். சோ தம்பி, இப்போ நம்ம வாழ்க்கையில மெயின் என்ன தெரியுமா? ஆண்டவரே உங்களை நான் தெரிஞ்சுக்கணும், ஆண்டவரே உங்க சத்தத்தை கேட்கணும், நீங்க வேதத்து மூலம் என்ன பேசணும், என் குணத்தை மாத்தணும், வேண்டாத காரியத்தை நீ வெட்டிடு ஆண்டவரே, உமக்கு நான் பிரித்தெடுக்கப்பட்டு உம்முடைய பிள்ளையா நான் வளரணும்னு சொல்ல போல நம்ம இருதயம் செவையாக மாறுது. ஆமென்.